ஒளிரும் மனது sparkle mind சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாற்கடலில் தேவர் அமுதம் கடையும் போது பாரெல்லாம் ஏந்திட நாரணி உதித்தாள். நாரணனும் தேவியினை மார்பினில் தாங்க பூரணியும் பூவுலகை காக்க வந்தாள். அவளே ஸ்ரீ லட்சுமி தேவி. லட்சுமியின் 8 அவதாரங்கள் செல்வத்தின் 8 ஆதாரங்களுக்கு தலைமை தாங்குகிறாள். ஆன்மீகம், பொருள், செல்வம், விவசாயம், அறிவு, தைரியம், சந்ததி மற்றும் வெற்றி என்னும் 8 செல்வங்களை அடைய நாம் திருமகளினை வழிபடுவோம். சந்தான லட்சுமி. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமஹா. குழந்தையாக ஸ்கந்தகுமாரனை தன் மடியில் கொண்டிருப்பாள். தாய் தன் குழந்தைகளை காப்பது போல பக்தர்களையும் காப்பதாக நம்பப்படுகிறது. மகாலட்சுமியினை தினமும் வணங்கி அவள் அருளினை பெறுவோம். திருமகளின் 5வது அவதாரமான சந்தான லட்சுமி பற்றி நாம் காண்போம். தயை புரிவாய் திருமகளே, உந்தன் என் திருவை தினந்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே, உந்தன் என் திருவை தினந்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே. அஞ்சனமேனியலே அமரனின் சோதரியே, ஆறு கரத்துடனே அம்மா அகிலமெல்லாம் காத்து நிற்பாய். அஞ்சனமேனியலே அமரனின் சோதரியே, ஆறு கரத்துடனே அகிலமெல்லாம் காத்து நிற்பாய். மின்னும் முந்தன் கைகளிலே, மின்னும் முந்தன் கைகளிலே நிறைகுடங்கள் தாங்கி நிற்பாய். மின்னும் முந்தன் கைகளிலே நிறைகுடங்கள் தாங்கி நிற்பாய். மங்கை உந்தன் மடிதனிலே மைந்தனை தாங்கி நிற்பாய். மின்னும் உந்தன் கைகளிலே நிறை குடங்கள் தாங்கி நிற்பாய். மங்கை உந்தன் மடிதனிலே மைந்தனை தாங்கி நிற்பாய்.
அறம் வளர்த்த நாயகியாய் அஞ்சேல் என அருளிடுவாய். அறம் வளர்த்த நாயகியாய் அஞ்சேல் என அருளிடுவாய். அடிபணியும் அன்பர் தமக்கு அருள் நிதியை அளித்திடம்மா. உந்தன் அடிபணியும் அன்பர் தமக்கு அருள் நிதியை அளித்திடம்மா. அன்னை உந்தன் திருவடியில் சரணடைந்தேன் காத்திடம்மா. அன்னை உந்தன் திருவடியில் சரணடைந்தேன் காத்திடம்மா. அலைமகளின் திருமகளே அனந்தவல்லியே போற்றி போற்றி. அலைமகளின் திருமகளே அனந்தவல்லியே போற்றி போற்றி. தயை புரிவாய் திருமகளே. உந்தன் என் திருவை தினம்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே. சந்தனவண்ண மேனியவள் சர்வோத்தமன் தேவியவள் சந்ததி வேண்டி அம்மா உன் சன்னதி வந்தோம் அம்மா. சந்தனவண்ண மேனியவள் சர்வோத்தமன் தேவியவள் சந்ததி வேண்டி அம்மா உந்தன் சன்னதி வந்தோம் அம்மா. சங்கடங்கள் போக்கி எங்கள் சந்ததி வளர்த்திடுவாய், சந்தோஷம் தந்திடுவாய். என் திருவின் மறு திருவே சந்தான லட்சுமியே போற்றி போற்றி. சந்தன வண்ணமேனியவள் சர்வோத்தமன் தேவியவள் சந்ததி வேண்டி அம்மா உன் சன்னதி வந்தோம் அம்மா. சங்கடங்கள் போக்கி எங்கள் சந்ததி வளர்த்திடுவாய், சந்தோஷம் தந்திடுவாய். என் திருவின் மறு திருவே சந்தான லட்சுமியே போற்றி போற்றி. தயை புரிவாய் திருமகளே. உந்தன் என் திருவை தினம்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே. உந்தன் என் திருவை தினந்தோறும் நான் பாட தயை புரிவாய் திருமகளே.